அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Shariyat Q & A tamil என்ற யூடியூப் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கேள்வி என்னென்னா, நம்முடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. மக்ரிபுடைய தொழுகைக்கு முன்னால் நஃபில் தொழுகை இருக்கிறதா? இது சம்பந்தமாக இமாம்களினுடைய கருத்து என்ன என்பதைத்தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஹனஃபி மதஹபினுடைய ஃபத்வாவிற்குரிய கிதாப் மஜ்மஉல் அன்ஹுர் என்ற கிதாபில் இமாம்கள் பதிவு செய்யக்கூடிய வாசகம் என்னவென்றால், فإن صلاة الركعتين بعد الغروب وقبل صلاة المغرب مغرب تكره عند الأحناف. அதாவது فإن صلاة الركعتين இரண்டு ரக்காத் தொழுகையாகிறது, பஅதல் குரூபி சூரியன் மறைந்ததற்கு பிறகு, அதாவது மக்ரிபினுடைய நேரத்தில் சூரியன் மறைந்ததற்கு பிறகு மக்ரிபுடைய தொழுகைக்கு முன்னாடி இரண்டு ரக்காத் தொழுவதாகிறது. அதே போல வகபல சலாத்தில் மக்ரிபி, மக்ரிபுடைய ஃபர்ல தொழுகைக்கு முன்னாடி தொழுகிறது, அதுதான் இங்கே குறிப்பிடுறாங்களே. மக்ரிபினுடைய ஃபர்ல தொழுகைக்கு முன்னாடி நம்ம தொழுகக்கூடிய அந்த இரண்டு ரக்காத் தொழுகை என்பது துக்ரஹு இந்தல் ஹனாஃபி, ஹனஃபி மதஹபிலிடத்திலே மக்ரூஹாக இருக்கிறது. அதே போல ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்துல அல் மஜ்மூ என்ற கிதாபில் மூன்றாவது பாகம் ஐநூற்றி ரெண்டாவது பக்கத்தில் இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லி காட்டுறாங்க, வசலாத்து ஹாத்தைனி ரகாத்தைனி இந்த ஷாஃபிஐயா சுன்னத்துன் கைர முஅக்கதா அலல் கௌலி ஸஹீஹி ஃபில் மத்ஹபி. இந்த இரண்டு ரக்காத் மக்ரிபுடைய நேரத்திற்கு மக்ரிப் தொழுகைக்கு முன்னால் தொழுகக்கூடிய இந்த இரண்டு ரக்காத் ஆகிறது சுன்னத்தானதாகும். ஆனால் கைர் முஅக்கதா, கைர் முஅக்கதா என்று சொன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை வலியுறுத்தி சொல்லியிருக்க மாட்டார்கள். என்றாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே தொழுதிருப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு சுன்னத்தாக இருக்கிறது என்பதாக ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். மீண்டும் அடுத்த முறை Shariyat Q & A tamil என்ற யூடியூப் சேனலில் உங்களை நான் சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.